எனக்குள்ள இந்த ஆன்மீக தேடல் வரப்போ ஒரு கேள்வி வரும். என்னன்னா, உள்ளது உள்ளபடிதான் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்தால், அதாவது இதுதான் நடக்கணும்ன்ற விதி இருந்துச்சுன்னா, ஒரு மனிதனாகப்பட்டவன் நம் முன்னோர்கள் ஆலயங்களை கட்டியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இதுதான் தெய்வம் நமக்கு சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதுதான் மதம், இதுதான் மார்க்கம், இதுதான் போதனை, இது கீதை, இது குரான், இது பைபிள், இப்படி நமக்கு நல்ல ஒழுக்கங்களை போதிக்கின்ற விஷயங்களை அவங்க போதிச்சுட்டு போயிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இதுல இருந்து நீ மீண்டு வர வேண்டும் ஆகின் ஒரு தெய்வ ஆற்றலோ தெய்வத்தினுடைய அனுகிரகமோ கிடைக்கிற பட்சத்துல அதுல இருந்து மீள முடியுன்ற ஏதோ ஒரு விஷயம் மறைபொருளா இருந்ததுதான் நமக்கு அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் தெய்வ வழிபாடா ஏற்படுத்திட்டு போனாங்க. முறைகள் வேற வேற இருக்கலாம், மார்க்கங்கள் வேற வேற இருக்கலாம், வழிபடுகின்ற தன்மைகள் வேற வேற இருக்கலாம். ஆனால் இறுதியாக நம் நன்மைக்காகவும் அமைதிக்காகவும் நம் குடும்பத்தாருடைய நோய் நொடியற்ற வாழ்க்கைக்காகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக நிம்மதியை பெறுவதற்காகவும் மட்டும்தான் தெய்வத்துக்கிட்ட போய் அணுகி நின்றாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியே நிலைமை மாறி பணத்தை அடைவதற்காக மட்டும்தான் எல்லாருமே தெய்வத்துக்கிட்ட போறோம். முதல்ல தெய்வம் தான் யாரு தெரிஞ்சுக்கணும். இந்த உலக சக்தியே ஏதோ ஒன்றோட ஒன்று சார்ந்துதான் இயங்கிட்டே இருக்கு. சூரியனை சார்ந்து இந்த மொத்த புவி, அந்த மொத்த புவியை சார்ந்து அதனுடைய கோள்கள் ஒண்ணு ஒண்ணு இழுத்து பிடிச்சிக்கிட்டு தான் சுத்திட்டு இருக்குது ஒழிய தனித்தனியா எதுவும் கிடையாது. இப்படி சூரியன் பக்கம் ஈர்ப்பு தன்மை இருந்தால் இந்த பக்கம் ஜூபிட்டர் குருன்ற கிரகம் பூமியை பாதுகாக்கிற மாதிரி பிரம்மாண்டமான உருவத்துல எதுவுமே வந்து பூமியை தாக்காத மாதிரி அது ஒரு பாதுகாப்பு கேடயமா அங்க நிற்குது. இது ஏன் இங்க நிக்குது தெரியாது. அது தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு இன்னும் ஞானமும் வரவில்லை, அறிவும் எட்டவில்லை. ஆனால் எவ்வளவு மேல விண்கற்கள் சுத்தி இருக்குது, பூமி மேல ஏதாவது விழுதா அதுக்கு ஒரு பாதுகாப்பு கேடயம். இந்த பூமி மேல அதீத வெப்பநிலை பராமரிக்கிறது இந்த பக்கம் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோள் ஒரு பாதுகாப்பு கேடயம். இப்படி பாத்தீங்கன்னா மனித வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு சுத்தி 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 பாதுகாப்பு தர முடியுமோ அத்தனையும் எவன் படைத்தானோ அவனைதான் நம்ம தெய்வம்னு சொல்றோம்.
அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி நமக்கு வரும், இதெல்லாம் தெய்வம் தான் படைச்சிச்சுன்னு உனக்கு யார் சொல்லி கொடுத்தது? தெய்வம் கண்ணுக்கு தெரியாததுதான். நாம் கருவறையில் உருவாகின்ற பொழுது எது தாயின் மடி என்று கண்ணுக்கு தெரியாமதான் பிறப்பெடுக்கும். நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற போது இந்த கரு எங்கிருந்து வந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? அதுக்கு கண்ணும் தெரியாது, செவியும் கேட்காது. அம்மா கொடுக்குற உணவை வச்சு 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 வச்சுதான் அது உயிர் பெற்று வாழ்ந்துட்டே இருக்குது. நம் முன்னோர்கள் சொல்லியதை அப்படியே நம்புவதுதான் நாம அவங்களுக்கும் செல்கிற ஒரு மரியாதையுடைய அளவை குதர்க்கமா கேள்வி கேட்கணுன்ற அவசியமே எழ வேண்டிய அவசியம். இயங்குறது உண்மை, பூமி இயங்குவது உண்மை, அதை பாதுகாக்கின்ற கோள்கள் உண்மை, சூரியன் உண்மை, சந்திரன் உண்மை, ஜீவராசிகள் உண்மை, பரப்பன ஊர்வன தவழ்வன எல்லாமே நிஜம். எவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒரே மாதிரி இருக்காது. காலை எழுச்சிக்கும் போது துக்கமா சொன்னா ஒரு மணி நேரத்துல சிரிப்போம், ஏன் சிரிப்போம் நமக்கே தெரியாது. இன்னொரு ஒரு மணி நேரத்துல அழுவோம், ஏன் அழுதோம்னு தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு யாரையா நான் திட்டு திட்டி இருப்போம், ஏன் திட்டணும்னு தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு உடம்பு சோர்ந்து போயிருப்போம், ஏன் ஆச்சுன்னு தெரியாது. திடீர்னு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஏன் சிட்டுக்குருவி மாதிரி பார்த்து போவோம், ஏன் போனோம்னு தெரியாது. இப்படி ஏதாவது நமக்கு தெரிஞ்சு செய்யறோமா? ஒரே ஒரு விஷயம் தான் தெரிஞ்சு செய்யறோம், புத்தியும் எண்ணமும். சிந்திக்கிறது மட்டும்தான் நம்மளை கேட்டு நடக்குது. மத்தவங்க சுத்தி நடக்கிறது எதுவுமே உங்களை கேட்டு நடக்கிறதே கிடையாது. அப்ப பெரியவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, இயற்கை அது மாதிரி இயங்கிட்டு இருக்குது. உன் சிந்தனையும் உன் புத்தியும் அதோட இரண்டரை கலந்துட்டினாலே நீ துடுப்பு போட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல காட்டாற்று வெள்ளத்துல பரிசல நடுவுல சேஃபா விட்ட மாதிரி அது தானா உங்க கரையிடும். இந்த இடத்துல நான் எதிர்நீச்சல் போடுறேன், பல்ட்டி அடிக்கிறேன் பண்ணும்போதுதான் உங்களை சிக்கிக்கணும் சூழல்ல. அந்த எண்ணத்தை சரி பண்ணணும்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இந்த சரீரத்தை இருக்கிறது ஆத்மா, இந்த ஆத்மாவை கொடுத்தது இறைவன். அந்த ஆத்மான்ற இறைவன் சக்தியை கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா அதற்கு கடிவாளம் நாம போட முடியாது. நீ எத்தனை கடிவாளம் போட்டாலும் குதிரை திமிரினே தான் இருக்கும். அப்ப அதுக்கு கடிவாளம் போடணும்னா கண்ணுக்கு தெரியாத அந்த இறை சக்திய நம்ம உள்ள கிரகிக்க வச்சோம்னா பயம், ஒழுக்கம், நடைமுறையில் நடந்து கொள்கின்ற விதம், மற்றவர்கள் மீது அன்பு, பாசம், பரிவு, தர்மம் இதெல்லாம் வராது. எவனுக்கு இதெல்லாம் வருதோ அதுக்கு ஒரு உருவத்தை கொடுப்பான். அதுதான் அவனுக்கு இறைவனே, அதுதான் கடவுள், வேற ஒன்றும் கிடையாது. கடவுள் கடவுளுக்கு உருவத்தை கொடுத்தது மனிதன் தான். இப்படிதான் இருக்கும் கிடையாது. அவன் என்ன ரூபத்துல பார்த்தாலும் இந்த ரூபத்தை அவன் வடிச்சுட்டு போயிருக்கான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பிரபஞ்ச சக்தியாக, ஒருமித்த சக்தியாக இருந்து இந்த இயற்கையை தன் வசப்படுத்தி இந்த இயற்கை சிதைந்து போகாமல் கட்டி காப்பாற்றி பாதுகாத்து எவன் ஒருவன் செய்து கொண்டிருக்கின்றானோ அதுதான் கடவுள். சூரியன் இருக்குது, சுட்டு இருக்குது. அது எப்படி சுட்டு இருக்குன்னு கேட்டு நம்ம சூரியன் நோக்கி பார்க்க போக முடியாது. உள்ள உணரதான் முடியும், கிரகிக்கதான் முடியும். சூரியன் ஒளிப்படுது. அதே போல ஒரு காரியத்தை செய்யறப்ப மனசுக்குள்ள என்ன ஓட்டங்கள், பயம் தோன்றுது, சந்தோஷம் தோன்றுது, துக்கம் தோணுது. யார்கிட்ட வந்துச்சு நமக்கு தெரியாது. இந்த இயக்கத்தினுடைய ஆணி வேறத்தான் நம்ம கடவுள்னு சொல்றோம். அப்போ ஒரு மனுஷனுக்கு கடவுள் ஏன் எல்லாமே ஒரு இயக்கத்தின் பால் இயக்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம கேள்வி கேட்கலாம், இதானே ஒரு பெரிய உலகம் கடவுள் படைச்சாரு, சந்தோஷம். நாம எவ்வளவு பெரிய சரீரம், நம்ம கீழே ஒரு சிட்டெரும்பு இருக்குது. நம்ம இப்படி பார்த்தா என்ன பார்ப்போம்? ஒரு சிட்டெரும்பு அதனுடைய பார்வையில கண்கள்ல நம்மளை பார்க்கும்போது அது எப்படி பார்ப்போம்? எத்தனாயிரம் மடங்கு நாம எவ்வளவு அதனுடைய பார்வையில எத்தனை ஆயிரம் மடங்கு நாம. சரி, அதுவே பக்கத்துல ஒரு சின்ன வைரஸ், கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் இருக்கு, அதுக்கு ஒரு கண் பார்வை இருக்குது. அதனுடைய கண் பார்வையில நம்மளை பார்த்தா விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நிற்கிற மாதிரி விஸ்வரூபமா தெரியும். அப்ப அதுக்கே அப்படி தெரிகிறப்ப நம்ம படைச்ச எப்படி பண்ணி நினைக்கிறோம், லில்லிபுட் மாதிரி பண்ண நினைக்கிறோம். நாம அது அவங்களுக்குலாம் நம்ம வெறும் ஒரு வைரஸ் மாதிரி, நம்ம ஒரு சின்ன எறும்பு மாதிரி. அதுதான் அந்த சக்தியினுடைய ரூபம். அப்போ ஒரு மனுஷனுக்கு விதிக்கப்பட்ட விதியை தான் நடக்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அவன் வந்து வாழ்றதே அவசியம் இல்லை. கடவுள் இவனுக்கு இதுதான் விதி, ஆனால் அந்த விதியையும் மாற்ற முடியும் இடத்துலதான் கடவுள் ஒருத்தர் வந்து நிற்கிறார். உனக்கு கடவுளுடைய நம்பிக்கையும் கடவுள் மீது இருக்க பற்றும் அபரிதமா இருந்துச்சுன்னா அவனுக்கு வர வேண்டிய சின்னதா அப்படியே.